நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. அமைச்சரவை மூலமாக ஆப்பு வச்ச நரேந்திர மோடி, அதிரும் தமிழக அரசியல் களம். யார் அமைச்சராக இருக்கணும் இருக்கக்கூடாது என்பது முதல்வரும் பிரதமரும் நிர்ணயிப்பது. அந்த விஷயத்துல யாருமே தலையிட முடியாது. அதாவது நீதிமன்றம் கூட தலையிட முடியாது. அப்படி இருக்கும் பொழுது மோடி அமைச்சரவைக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடியவங்க எதற்காக எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டும்? குறிப்பா விவசாயிகள் எதற்காக எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டும்? அரசியல் தலைவர்கள் எதற்காக எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டும்? மோடியை பொறுத்த வரைக்கும் அமைச்சரவையில யார் வேண்டுமானாலும் சேர்க்கலாம். ஆனா அவங்களுடைய செயல்பாடுகள் தவறா இருந்தா அந்த செயல்பாடுகளை விமர்சிக்கலாம். ஆனா அமைச்சரவையில பொறுப்பை அறிவிக்கின்ற பொழுது தமிழக அரசியல் களம் எதற்காக அதிர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. இந்த வீடியோவில் தமிழக அரசியல் களமானது மோடி அமைச்சரவை கண்டு அதிர்வதற்கு என்ன காரணம், விவசாயிகள் எதற்காக எதிர்ப்பு தெரிவிக்கணும், எல்லாவற்றையும் விரிவா பார்க்க போறேங்க. அதற்கு முன்பாக இப்பதான் இந்த விவசாயியுடைய யூடியூப் சேனலுக்கு முதன் முறையா வந்திருக்கீங்கன்னா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்க நண்பர்கிட்டையும் சொல்லுங்க. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து நேற்று அமைச்சரவை இலாக்காவை அறிவிச்சாரு. பெரும்பான்மையாக மோடி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய கட்சிக்காரங்களுக்கே வந்து அதிகாரமிக்க பொறுப்புகளை வழங்கியிருக்கின்றார். என்ன சொன்னாங்க அரசியல் விமர்சகர்கள்லாம், மோடியை பொறுத்த வரைக்கும் மூன்றாவது முறையாக பதவி ஏற்கின்றார். ஆனா பெரும்பான்மை கிடையாது, கூட்டணி கட்சி தலைவர்களை அனுசரித்து தான் போகணும். அதனால பல முக்கிய துறைகளை கூட்டணி கட்சிகளுக்கு கொடுத்து விட்டு டம்மியான துறைகளை தான் மோடி அவர்கள் வச்சுக்குவாரு. ஏன்னா ஆட்சியே அவங்க தயவால தான் நடக்க போகுது அப்படின்னு சொன்னாங்க. ஆனா மோடியை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட இருபத்தாறு முக்கிய துறைகளை பாஜக வச்சுக்கிட்டு வெறுமனே நான்கு துறையை, அதுவும் முக்கியமில்லாத துறையை கூட்டணி கட்சிகளுக்கு கொடுத்திருக்கின்றார். இதன் மூலமாக தமிழகத்தில் இருக்கின்ற அரசியல்வாதிகளுக்கும் இந்தியாவில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கும் எதிர்கட்சிகளுக்கும் மோடி சொல்லுகின்ற விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, கூட்டணி ஆட்சி தான், ஆனா அந்த ஆட்சியை வழிநடத்தி செல்வது நான் தான். இந்த ஆட்சி எப்படி இருக்கணும், அமைச்சரவையில் யார் இருக்கணும் அப்படின்றத நான் தான் முடிவு பண்ணுவேன் என்பதை தீர்க்கமாக முடிவெடுத்திருக்கிறாரு. ஒரு நாள் ஆண்டா கூட எனக்கு எந்த டீம் வேணுமோ அந்த டீமை வச்சுக்கிட்டு தான் நான் ஆட்சி ஆளுவேன், நீங்க என்ன கேட்காதீங்க அப்படின்னு மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் கடந்த காலங்கள்ல யார் யாருக்கெல்லாம் என்னென்ன பொறுப்பு கொடுத்தாங்களோ அந்த பொறுப்பு அப்படியே தொடர்வதை நம்மளால பார்க்க முடியுது. ஒரு சில பேருக்கு மாத்தி இருக்கிறாங்க, அது அந்தந்த மாநிலத்துடைய தேர்தல் அடிப்படையாக வைத்தா இருக்கலாம், இல்ல அந்தந்த மாநிலத்துல யாருக்கெல்லாம் துறை மாற்றப்பட்டிருக்கோ அவங்களாம் சிறப்பா செயல்பட்டு இருக்கலாம், சிறப்பா செயல்படாதவங்களுக்கு அமைச்சரவையில பங்களிப்பு இருக்கணும், ஆனா அதே துறை கொடுக்காம விட்டுட்டு இருக்கலாம். ஆக மொத்தத்துல அரசியல் பின்புலம் பாஜகவுடைய செல்வாக்கு வளர்வதற்காக இந்த மாதிரி மோடி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அமைச்சரவையில பாஜகவுக்கே முக்கியத்துவம் கொடுத்திருக்காரு. கூட்டணி கட்சிகளுக்கும் பெருசா ஒன்றும் கைவிட்டு இல்ல, சரியான துறைகள் தான் கொடுத்திருக்காரு. எல்லாமே சமப்படுத்தி தான் ஆட்சியை வழிநடத்திட்டு போறாரு. இதெல்லாம் பிரச்சனை கிடையாது, யாருக்கு வேண்டுமானாலும் என்ன பொறுப்பு வேணாலும் கொடுக்கலாம். ஆனா ரெண்டு மாநிலத்துக்கு பிரச்சனை இருக்கின்ற போது அந்த பிரச்சனையை தீர்க்கும் விதமாக மோடி அவர்கள் முயற்சி எடுத்திருக்க வேண்டும். இல்ல அந்த பிரச்சனையை கலப்பாம இருக்கணும். ஆனா அந்த பிரச்சனைக்கு அடிப்படையா இருக்கக்கூடிய ஒரு மாநிலத்தை சார்ந்த ஒரு நபருக்கு அந்த பிரச்சனையை அடிப்படையாக கொண்ட ஒரு துறையை ஒரு ஆளுக்கு அமைச்சர் பதவியா கொடுக்கலாமா?
என்ன சொல்றேன் அப்படின்னு கேக்குறீங்கன்னா, இப்ப நீர்வளத்துறை, மத்திய நீர்வளத்துறை அமைச்சரை பொறுத்த வரைக்கும் சி ஆர் பாட்டீல் தான், இல்லைன்னு சொல்லல. ஆனா இணை அமைச்சரை பொறுத்த வரைக்கும் சோமண்ணாவுக்கு கொடுத்திருக்கிறாங்க. கர்நாடகாவை சார்ந்த சோமண்ணாவுக்கு நீர்வளத்துறை இணையமைச்சர் பொறுப்பு கொடுத்தா மேகதாது கட்டுவேன்னு ஏற்கனவே அடம்பிடிக்கிறான். இந்த கோடை காலத்துல கர்நாடகாவில இருந்து தண்ணி திறந்து விடணும் அப்படின்னு சொல்லிவிட்டு காவிரி மேலாண்மை வாரியமானது ஒவ்வொரு முறையும் கர்நாடகாவை வந்து பார்த்தீங்கன்னா அறிவித்துச்சு. ஆனா கர்நாடகாக்காரன் ஏதாவது ஒரு சொட்டு தண்ணி திறந்து விட்டான் கிடையாது. இப்படி நீர்வளத்துறையில அமைச்சர்களாக யாரும் இல்லாத பொழுதே ஒரு சொட்டு தண்ணியை திறந்து விடல கர்நாடகாக்காரன். இப்போ நீர்வளத்துறைக்கு கர்நாடகாவை சேர்ந்தவங்களே அமைச்சரா போட்டுட்டாங்கன்னா அதுக்கப்புறம் காவிரியில தண்ணி வருமா? மேகதானை கட்டுவதற்கு கர்நாடகாவில் இருக்கக்கூடிய அமைச்சரே அனுமதி கொடுத்துருவாரு. தமிழகத்துடைய குரலானது எடுபடுமா? தமிழக விவசாயிகளை வஞ்சிக்கிற மாதிரி தானே இருக்கிறது. எப்படி சோமண்ணாவுக்கு வந்து பாத்தீங்கன்னா நீங்க நீர்வளத்துறையை கொடுக்கலாம்? கர்நாடகாவில் பாஜக வந்து பாத்தீங்கன்னா சிறப்பாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்குது. அதற்காக கர்நாடகா மக்களை குளிர்விக்கிறோம் பாருன்னு சொல்லிவிட்டு தமிழ்நாட்டுக்கும் கர்நாடகாவும் பிரச்சனை இருக்கக்கூடிய, காவிரி பிரச்சனை இருக்கக்கூடிய நதிநீர் தொடர்பான அமைச்சகத்தை தூக்கி சோமண்ணாவுக்கு கொடுக்கலாமா அப்படின்னு தான் எல்லாருடைய கேள்வியா இருக்கிறது. இரண்டு பேருக்கும் தாவா பிரச்சனை இருக்குது. அதுல ஒருத்தருக்கு அமைச்சரவையில் அது ஒரு நீர்வளத்துறை அமைச்சரையாக கொடுப்பது சரியா இருக்குமா அப்படின்னு எல்லாருமே கேட்குறாங்க. அதுலயும் கர்நாடகா பொறுத்த வரைக்கும் என்னைக்கும் வந்து நடுநிலையாக நன் நடந்து கொண்டதாக சரித்திரமே கிடையாது. நீதிமன்ற தீர்ப்பையும் அது மதிப்பதாக கிடையாது. அதுலயும் காங்கிரஸ் ஆட்சி வந்ததிலிருந்து காவிரியை வச்சுதான் கடைசி வரைக்கும் அரசியல் பண்றாங்களே கண்டி மக்களுக்கு இதை பண்ணிட்டு அதை பண்ணிட்டுன்னு சொல்லிட்டு அவங்க பண்ணதே கிடையாது. அதுலயும் கர்நாடகாவுடைய துணை முதலமைச்சர் இருக்கக்கூடிய சிவகுமார் அவர்கள் வந்து மேகதாதனை கட்டுவோம் என்ற ஒரே காரணத்தினால்தான் அந்த துறை அமைச்சராகவே அவர் பொறுப்பேற்றிருக்கிறாரு. இப்ப மீண்டும் கர்நாடகாவில் ஏம்பா காங்கிரஸ் மட்டும்தான் மேகதாதனை கட்டுமா, அதற்காக துணை முதலமைச்சரே பொறுப்பா போடுமா? நாங்க கூட தான்ப்பா கர்நாடகாவில் மேகதாதனை கட்டுவோம், காவிரி பிரச்சனை தீர்ப்போம், அதற்காக கர்நாடகாவில் இருக்கக்கூடியவரே நான் இணையமைச்சராக தரம்பார், காங்கிரஸை விட பாஜக எந்த விதத்திலும் குறைஞ்சு போனது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நீர்வளத்துறைக்கு சோமண்ணாவுக்கு பொறுப்பு தரலாமா அப்படின்னு தமிழக விவசாயிகள் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. காவிரியில காங்கிரஸ் மட்டும்தான் துரோகம் இழைக்கிறது அப்படின்னு சொல்ல முடியாது. பாஜகவும் காவிரியில துரோகத்தை தமிழகத்துக்கு இழைத்தது. காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்க சொல்லிச்சு உச்ச நீதிமன்றம். அந்த மேலாண்மை வாரியம் என்பது பாத்தீங்கன்னா சட்டத்துக்கு உட்பட்டதாக இருக்கணும். ஆனா எந்த அரசாங்கத்தின் கீழும் இருக்கக்கூடாது, எந்த அமைச்சகத்தினுடைய கீழும் இருக்கக்கூடாது. தேர்தல் ஆணையம் எப்படி சுயமா செயல்படுதோ அதே மாதிரி காவிரி மேலாண்மை வாரியமும் சுயமா செயல்பட வேண்டும் அப்படின்னு வந்து கேட்டுக்கிட்டாங்க. ஆனால் மத்தியிலும் மாநிலத்திலும் வந்து பாஜக ஆட்சி இருக்கின்ற தருணத்துல தான் காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்க சொன்னாங்க. ஆனா காவிரி மேலாண்மை வாரியம் அமைத்தாங்க. ஆனா காவிரி மேலாண்மை வாரியத்தை கொஞ்சம் மாற்றம் பண்ணி காவிரி ஆணையம் அப்படின்னு அமைச்சாங்க. எப்போதும் ஆணையம் என்பது அமைச்சகத்தின் கீழே தான் வேலை பார்க்கும்.
இப்ப நீர்வளத்துறை இருக்குன்னு வச்சுங்களேன், அந்த அமைச்சகத்துக்கு கீழே தான் வந்து பாத்தீங்கன்னா காவிரி மேலாண்மை ஆணையமானது செயல்படும். நீர்வள அமைச்சகமானது என்ன உத்தரவிடுகிறதோ அதுதான் காவிரி மேலாண்மை ஆணையமானது செயல்படுத்தும். ஆனா வாரியம் என்பது யாருக்கும் கட்டுப்படாது, சுயேட்சையாக முடிவெடுக்கலாம். அதே மாதிரி அணை கட்டுப்பாடா இருந்தாலும் சரி, தண்ணி திறப்பதா இருந்தாலும் சரி, காவிரி மேலாண்மை வாரியமே பார்த்துக்கணும். எந்த அரசாங்கமும் வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு ஆத்துல தண்ணி இருக்குது, எவ்வளவு அணைகள்ல தண்ணி இருக்குது அப்படின்னு பார்க்க வேண்டியது கிடையாது. அதனால காவிரி மேலாண்மை வாரியத்தை அமைங்க அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றமான தீர்ப்பு தந்தது. ஆனா பாஜக காவிரி மேலாண்மை வாரியத்தை அமைக்காம காவிரி மேலாண்மை ஆணையத்தை அமைத்து தமிழகத்துக்கு துரோகம் செய்தது. அதனால பாஜக வந்தா போதும்பா, தண்ணி இல்லாம பிரச்சனை கிடையாதுப்பா. அவங்க கர்நாடகாவில் ஆட்சியில் இருக்கின்ற போது தமிழகத்துக்கு தண்ணி தங்கடங்கள் இல்லாம கொடுத்தாங்கப்பா. அது ஆணையமா இருந்தாலும் என்ன, வாரியமா இருந்தாலும் என்ன, தண்ணி வருதா நம்மளுக்கு. அதனால கர்நாடகா பொறுத்த வரைக்கும் சரியா நடந்துக்குச்சு அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் வாதி பிரதிவாதி ரெண்டு பேரும் கோர்ட்டுக்கு போயிருக்காங்க. ஆனா பிரதிவாதியே போய் நீதிபதியா இருந்து அந்த வழக்குக்கு தீர்ப்பு தந்தா எப்படி இருக்கும்? அதே மாதிரி காவிரி பிரச்சனை ரெண்டு பேருக்கு இருக்கின்ற பொழுது அதுல அமைச்சர் பதவி கொடுத்தது தமிழகத்துக்கு செய்கின்ற துரோகம் இல்லையா? யாப்பா அது இணையமைச்சர் தானப்பா, என்னப்பா அதிகாரம் இருக்குது? சி ஆர் பாட்டீல் தான்ப்பா வந்து நீர்வளத்துறை அமைச்சர். அதனால சி ஆர் பாட்டீலுக்கு மொத்த பொறுப்பும் கொடுத்துட்டு ஒரு மாநிலத்துக்கு ஒரு பொறுப்புன்னு ஒரு அமைச்சரை போட்டு சும்மா சம்பிரதாயத்துக்காக கொடுக்கறதா இணையமைச்சர். அவங்களுக்கு என்ன அதிகாரம் இருக்குது? அதிகாரம் இல்லாத பதவியை கொடுக்குறாங்க, அதுக்கு போய் இவ்வளவு தூரம் சண்டை பிடிக்கிறீங்களே அப்படின்னு பாஜகவினர் கருத்து தெரிவிக்கிறாங்க. ஆனா நான் என்ன சொல்ல வரேன்னு கேட்டீங்கன்னா, இணையமைச்சர் பொறுப்பு தான், அதை எல் முருகனுக்கு கொடுக்குறது. ஏன் அங்க மட்டும் வந்து ஒளிபரப்புத்துறை மற்றும் பாராளுமன்ற விவகாரத்துறை கொடுத்துருக்கீங்க? எல் முருகனுக்கு நீர்வளத்துறை கொடுங்க, இணையமைச்சர் பொறுப்பு. அதிகாரம் இல்லாத பொறுப்பு தானே, அதை கொடுத்துட்டு போக வேண்டியது தானே. கர்நாடகாவில் பாஜக சிறப்பாக செயல்படுகிறது, அதிகமான இடங்களை வெற்றி பெற்றிருக்குது. அதனால கர்நாடகா மக்களுடைய நம்பிக்கை எப்போதும் நம்ம பெறணும் அப்படின்றதுக்காக பாஜக வந்து பாத்தீங்கன்னா நீர்வள இணையமைச்சராக சோமண்ணாவை தந்திருக்கு. அது தமிழகத்துக்கு துரோகம் மட்டும் கிடையாது, கர்நாடகாவில் பாஜக உழைக்கிறாங்க பாருங்க தொண்டர்கள், அவங்களையும் ஏமாத்துவதற்காக தான் இந்த சோமண்ணாவுக்கு நீர்வளத்துறை அமைச்சர் கொடுத்துருக்கு. ஏன்னா இந்த சோமண்ணாவை பொறுத்த வரைக்கும் கர்நாடகாவில் வந்து கர்நாடகா பாஜக தலைவராக கேட்டார். ஆனா எடியூரப்பா தான் வந்து பாத்தீங்கன்னா கர்நாடகாவில் பாஜக வளர்த்தாரு, ஆட்சிக்கு கொண்டு வந்தாரு. அதனால எடியூரப்பா இப்ப இல்ல, தலைவர் பதவியிலோ முதலமைச்சரோ கிடையாது. அதனால அவங்க பிள்ளைக்கு வந்து கர்நாடகா பாஜக தலைவர் கொடுத்துட்டாங்க. இந்த சோமண்ணா வந்து பாத்தீங்கன்னா அதிருப்தி அடைஞ்சிட்டார். கர்நாடகாவில் இந்த சோமண்ணா பொறுத்த வரைக்கும் தும்கூர் மாவட்டத்தை சார்ந்தவர். இவரு எந்த பகுதியிலிருந்து வேலை பார்த்தாலும் அங்க நூறு சதவீதம் வெற்றியை பாஜகவுக்கு பரிசீலிக்கக்கூடியவர். நாடாளுமன்ற தேர்தலிலும் அப்படிதான் பரிசீலித்திருக்கின்றார். அதனால பாஜக தலைவர் பொறுப்பு இவருக்கு வேண்டும் என்று அடம்பிடிப்பதனால, நீ ஏன் அங்க கிடக்கிற, டெல்லிக்கு வா, நான் உனக்கு அமைச்சர் பதவி தரேன் அப்படின்னு சொல்லிவிட்டு பாஜக இந்த சோமண்ணாவை டெல்லிக்கு அழைச்சிக்கிட்டு போய் வேற ஏதாவது ஒரு பொறுப்பு கொடுத்துருக்கலாம். ஆனா வாதி பிரதிவாதி ரெண்டு பேர் வந்து தண்ணிக்காக அடிச்சுக்கும் போது கர்நாடகாவில் சோமண்ணாவுக்கு நீர்வள இணையமைச்சர் பதவி கொடுத்தது தமிழகத்தை முழுக்க முழுக்க பாஜக துரோகம் செய்கிறது என்பதில் மாற்று கருத்தே கிடையாதுங்க.
அதுலயும் கர்நாடகா மக்களுடைய நம்பிக்கை தான் பெற வேண்டும் என்று பாஜக நினைக்கிறதை கண்டு ஒருபோதும் தமிழக மக்களுடைய நம்பிக்கை பெற வேண்டும் என்ற எண்ணம் கிடையாது. அப்படி ரெண்டு மாநில மக்களுடைய நம்பிக்கை பெற வேண்டும் என்றால் பிரச்சனைக்குரிய இடத்துல அதுல சம்பந்தப்படாத ஒருத்தருக்கு தான் இணையமைச்சர் பொறுப்பு கொடுத்துருக்கணும். ஆனா தமிழ்நாட்டு மக்கள் என்னதான் இருந்தாலும் நம்மளுக்கு ஓட்டு போட மாட்டாங்கய்யா, அதனால அவனுக்கு எப்படின்னா செத்து தொலையட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கர்நாடகாவில் இன்னும் நம்ம ஆழ கால் ஊன்ற வேண்டும் என்பதற்காக சோமண்ணாவுக்கு வந்து பாத்தீங்கன்னா நீர்வள இணை அமைச்சர் பொறுப்பு கொடுத்துருக்காங்க. அதனாலதான் தமிழகத்தில் இருக்கக்கூடிய விவசாயிகளும் சரி, அதே மாதிரி எதிர்கட்சிகளும் சரி கடுமையான எதிர்ப்பை பதிவு செய்திருக்கின்றார்கள். காங்கிரஸ் கட்சியானது யோகி சிகாமணி கிடையாது, காவேரி ஆணையத்தை கூட அமைக்கல காங்கிரஸ் தன் ஆட்சியில் இருக்கின்ற போது, நீதிமன்றம் எத்தனையோ முறை உத்தரவிட்ட பிறகும். ஆனா இன்னைக்கு அவங்க சொல்றாங்க காவிரியில பாஜக துரோகம் செய்து விட்டது, இணையமைச்சர் பொறுப்பு எப்படி கொடுக்கலாம், நீதிமன்றத்துக்கு போறோம்னா இல்லையா பாருங்க, முதல்ல இந்த பதவியை வாபஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிவிட்டு செல்வ பெருந்தகை அவர்கள் சொல்லியிருக்கின்றாரு. காவிரி பற்றி பேசுவதற்கு காங்கிரசுக்கு எந்தவித தார்மீக உரிமை கிடையாது. அதே மாதிரி பாஜக என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, சோமண்ணாவுக்கு அமைச்சர் பதவி கொடுத்துட்டாங்க ஆ ஊன்றீங்க, ஆனா இவர் அமைச்சராக வந்திருப்பதனால இரு மாநிலத்துக்கும் இருக்கின்ற பெரிய பெரிய பிரச்சனைகள்லாம் தீர்க்கப்படும், அதெல்லாம் பாசிட்டிவா பாருங்க அப்படின்னு சொல்லிவிட்டு, ஏங்க கர்நாடகா கிட்ட இருந்து இங்க இருக்கின்ற காங்கிரஸ் கட்சியும் இங்க இருக்கின்ற முதலமைச்சரும் தண்ணீரை கேட்டு பெற்றார்களா? இவங்க தண்ணீரே கேட்டு பெறவே இல்லை, இவங்களை எந்த வித குற்றச்சாட்டும் வைக்க மாட்டீங்க. ஆனா அமைச்சர் பொறுப்பு கொடுத்துட்டாங்கோ அப்படின்னு சொல்றதெல்லாம் மக்களிடையே வந்து பாத்தீங்கன்னா தவறான கருத்தில கொண்டு போய் சேர்க்கிற மாதிரி இருக்குது. இது பிரிவினை அரசியல் அப்படின்னு சொல்றாங்க பாஜக இருக்கிறவங்க. எது எப்படியா இருந்தாலும் சரி, நீர்வளத்துறைக்கு இணையமைச்சர் பொறுப்பு கர்நாடகாவுக்கு போயிருக்கவே கூடாது. சென்ற முறை பைரவ் சிங் செகாவத் அவரு மத்தியில் அமைச்சராக இருந்தா கூட தமிழகத்தின் குரலை காது கொடுத்து கேட்டாரா என்றே தெரியல. அப்படி கேட்டிருந்தாருன்னு வச்சுங்களேன், இந்த கோடை காலத்துல தமிழகத்துக்கு வர வேண்டிய தண்ணியை காவேரி ஆணையத்தின் மூலமாக அழுத்தம் கொடுத்து, யோ காவேரி ஆணையம் என்னையா பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கர்நாடகாவில் தண்ணி திறக்க சொல்லியிருப்பாங்க. ஆனால் தமிழகத்தில் இருக்கக்கூடிய முதலமைச்சரும் சரி, மத்தியில் இருக்கக்கூடிய அரசாங்கமும் சரி, தேர்தலை அடிப்படையாக வைத்து கர்நாடகாவுக்கு எந்த ப்ரெஷரும் கொடுக்கல. அதனால தான் ஜூன் பனிரெண்டு நாளைக்கு காவிரியில தண்ணீர் திறக்கணும் மரபுபடி. ஆனா தண்ணீர் இல்லாத காரணத்தினால தண்ணீர் திறக்க போறதில்ல. ஜூன் பன்னிரெண்டு தண்ணி திறந்தாதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த போகத்துக்கான விதை விதைப்பு காவிரி டெல்டா பகுதியில் தொடங்கும். ஆனா இந்த முறை ஜூன் பன்னிரெண்டு திறக்காத காரணத்தினால என்ன ஆக போகுது? விதை சரியா இருக்க போறதில்ல, விளைச்சல் வர போறதில்ல, உணவு தட்டுப்பாடு ஏற்பட போகுது. ஸோ தமிழகத்துக்கு மட்டும் உணவு தட்டுப்பாடு இல்லை, இந்தியா முழுவதும் உலகம் முழுவதும் டெல்டா பகுதியிலிருந்து அரிசி போனோம். ஆனா இன்னைக்கு காவிரியில பெரிய துரோகம் பண்ணுகின்ற அளவுக்கு இணையமைச்சர் பொறுப்பு கொடுத்திருப்பது யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கின்ற போது பாஜகவினர் என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, தமிழகத்திலிருந்து ஒரு எம்பி கூட தேர்ந்தெடுத்து அனுப்பவே இல்லை. ஆனா மோடி அவர்கள் தமிழகத்தை ஒருபோதும் கைவிட்டு விடவில்லை. மூன்று பேருக்கு அமைச்சர் பொறுப்பு கொடுத்திருக்கிறாரு. நிர்மலா சீதாராமன், சுப்பிரமணியம் ஜெய்சங்கர் அவர்கள், எல் முருகன்ஜி அவர்கள் தமிழகத்தை பிரதிநிதித்துவம் படுத்தியிருக்கிறாரு. அதுல முக்கிய பொறுப்பாக நிதி அமைச்சர் பொறுப்பு கொடுத்திருக்காங்க, வெளியுறவுத்துறை அமைச்சர் பொறுப்பு கொடுத்திருக்காங்க. அதை தாண்டி எல் முருகன்ஜி அவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கடந்த காலங்களில் என்ன துறை வகித்தாரோ அதனுடன் கூடுதலாக வந்து பாத்தீங்கன்னா பார்லிமெண்ட் நிர்வாகத்துறையும் கொடுத்திருக்கிறாரு. அதனால எல் முருகனுக்கு கூடுதலான துறை கொடுத்திருப்பதனால தமிழகத்தை ஒருபோதும் மோடி அவர்கள் கைவிட்டு விடவில்லை. சில இடங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா நிர்வாக வசதிக்காக சில மாற்றங்கள் செய்கின்ற போது அதுல அதிருப்திகள் வரத்தான் செய்யும். ஆனா மோடி அவர்கள் தமிழகத்தை கைவிட்டுட்டாரா பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கேட்குறாங்க. ஆனா சமூக வலைத்தளத்துல இந்த புகைப்படமானது வைரல் ஆகுது. இந்த புகைப்படத்துல என்ன, ஒரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா தமிழிசை சவுந்தரராஜன், இன்னொரு பக்கம் வந்து நிர்மலா சீதாராமன், இதுல அண்ணாமலை அவர்களையும் சேர்த்துக்கிறாங்க. அதாவது தமிழக அரசியல் களத்திலிருந்து பாஜக வளர்க்கக்கூடிய தமிழர்களாக இவங்க இருக்கிறாங்க. இவங்களுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஆட்சி அதிகாரத்துல வாய்ப்பு இல்லை. ஆனா யாருக்கு அதிகாரம் இருக்க வேண்டும் என்பதை மோடி அவர்கள் முடிவு பண்ணுவாரு, ஆர் எஸ் எஸ் முடிவு பண்ணும். அப்படிதான் நிர்மலா சீதாராமன்லாம் தமிழகத்துல இருந்தவங்க, ஆனா தமிழகத்தை சார்ந்தவங்களா? அதே மாதிரி சுப்பிரமணியம் ஜெய்சங்கர் அவர்கள் தமிழகத்தை சார்ந்தவரா? தமிழகத்துல வளர்ந்தாரு, படிச்சாரு, போனாரு, அவர் தமிழகத்தை சார்ந்தவரா? எல் முருகன் இணையமைச்சர் பொறுப்பு கொடுத்துறீங்க. அவங்க முன்னோர்களை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு கிடையாது. அவரை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தெலுங்கர். ஆக மொத்தத்துல தமிழர்களுக்கு என்ன முன்னுரிமை கொடுத்துருக்கீங்க? அதனால பாஜக பொறுத்த வரைக்கும் மூன்று தமிழர்களுக்கு நாங்கள் வாய்ப்பளித்திருக்கிறோம் அப்படின்னு சொன்னா தப்பு. இதுல எல் முருகன்ஜி மட்டுமே வந்து தமிழ்நாட்டை பற்றியும் தமிழர்களை பற்றியும் பேசக்கூடியவராக இருக்கார். ஆனா எங்கேயாவது நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து நான் தமிழன் சொல்லிக்குவாங்களா? இல்ல சுப்பிரமணியம் ஜெய்சங்கர் அவர்கள் நான் தமிழன் என்று சொல்லிக்குவாரா? இல்ல சுப்பிரமணியம் ஜெய்சங்கர் அவர்கள் தமிழை தான் பேசுவாரா? என்னய்யா, அவங்கெல்லாம் தமிழர்களே கிடையாது. இந்த மூன்று பேரும் தமிழ்நாட்டுக்கு பிரதிநிதித்துவம் கொடுத்துட்டீங்களா நீங்க அப்படின்ற கேள்வியை கேட்கறாங்க. என்றைக்கும் சரி, காங்கிரஸா இருந்தாலும் சரி, பாஜக இருந்தாலும் சரி, தமிழகத்துக்கு புறக்கணிப்பை தான் தருகிறது, துரோகத்தை தான் தருகின்றாங்க. காவிரி பிரச்சனையானது கொழுந்து விட்டு எரிகின்ற பொழுது இந்த தருணத்துல எப்படியா நீங்க வந்து பாத்தீங்கன்னா சோமண்ணாவுக்கு இணையமைச்சர் பொறுப்பு கொடுக்கலாம் அப்படின்னு தான் எல்லாருடைய கேள்வியும் இருக்கிறது. தமிழகத்தின் மீதும் தமிழக மக்கள் மீதும் அக்கறை இருந்தா இந்த மாதிரி மோடி அவர்கள் செஞ்சிருப்பாரா? அதனால மோடியை பொறுத்த வரைக்கும் அமைச்சரவை மூலமாகவே வந்து தமிழக மக்களுக்கு ஆப்பு வச்சிருக்கிறாரு. இந்த ஆப்பு என்பது தமிழகத்துல பாஜக இனி கால் ஊன்றாது என்பதை மோடி அவர்கள் சூசகமா தெரிஞ்சுக்கிட்டாரு. அதனால அவன் எப்படியாவது போட்டோம் அப்படின்றதுக்காக தான் இன்னைக்கு கர்நாடகாவில் இருக்கக்கூடிய சோமண்ணாவுக்கு வந்து பாத்தீங்கன்னா நீர்வளத்துறை இணையமைச்சர் பொறுப்பு கொடுத்திருக்காங்க அப்படின்றது எல்லாருடைய குற்றச்சாட்டா இருக்குது. என்னுடைய குற்றச்சாட்டு பொறுத்த வரைக்கும் மோடி அவர்கள் தமிழகத்துக்கு தொடர்ந்து துரோகம் தான் பண்ணிட்டு இருக்காரு. அவரால் தமிழகத்துல பெருசா நலன்களோ வளங்களோ வந்து பாத்தீங்கன்னா யாரும் பெற்றதாக எனக்கு தெரியவே இல்லை. பதவியேற்ற உடனே வந்து விவசாயிகளுக்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க பாருங்க, அந்த கோப்பில் தான் கையெழுத்து போட்டாரு. விவசாயிகளுக்கு இன்னும் கூடுதலான திட்டங்களை கொண்டு வர போனேன், விவசாயிகள் தான் என்னுடைய இரு கண்கள், விவசாயிக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கிறது இந்த மூன்றாவது ஆட்சி அப்படின்னு மோடி அவர்கள் சொன்னா கூட அந்த விவசாயிகள் என்கின்ற போது தமிழக விவசாயிகளை கருத்துல கொண்டாரா? கொல்லலையே. காவிரியிலிருந்து ஏற்கனவே தண்ணி வரல, இப்போ அமைச்சராகவும் போட்டு தமிழக விவசாயிகளை வஞ்சித்திருக்கின்ற நம்ம மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் தமிழக மக்களுக்கும் தமிழக விவசாயிகளுக்கும் பெரிய ஆப்பா வச்சுட்டாரு. இந்த துரோகத்தை தமிழக மக்கள் சத்தியமா ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. பிஜேபிக்காரன் எப்படி வேணாலும் முட்டு கொடுக்கலாம், ஆனா என்னதான் கட்சி உணர்வு மேலோங்கி இருந்தாலும் நம்ம தமிழகத்துக்கு தண்ணி வராம போச்சுன்னா வறண்ட பாலைவனமாக தான் மாறி போகும். அதனால கொஞ்சம் மேலும் தமிழ்நாட்டு விசுவாசம் இருக்கட்டும் கட்சியை தாண்டி அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவை நான் முடிக்கிறேங்க. இந்த வீடியோ பற்றின கருத்துக்கள் நீங்க சொல்லுங்க. நன்றி நண்பர்களே.